நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சம்பத் செட்டியார் முறைப்படி தயாரிக்கும் சிவம் திருநீரு இப்பொழுது வடபழனி முருகன் கோவில், ராமேஸ்வரம் மற்றும் கேரளாவில் உள்ள பிரபல கோவில்களில் பயன்படுத்தப்படுகின்றது. நீங்களும் சிவம் திருநீர் அணிவீர். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
India இல்லாமல் ஒரு பிறிதொரு காலத்தில் இந்த உலகம் இயங்காது என்ற நிலைமைக்கு உலகம் போய்கொண்டிருக்கிறது. அதாவது உலகத்தில் நான் போயிருந்த 93 நாடுகளில் மிகச்சிறந்த நாடு ஒரு 3 சொல்லு என்று நீங்கள் கேட்பீர்களே ஆனால் 3 நாடுகளில் மிக சிறந்தது நியூசிலாந்து, இரண்டாவது கனடா, மூன்றாவது சுவிட்சர்லாந்து.
நாடு.
அப்பொழுது அவர் சொன்னார், நண்பரே, உங்களுக்கு என் மேல் இப்பொழுது மிகவும் மிகுந்த கோபம் இருக்கும். ஏன்னா இவ்வளவு படித்து ஒரு டீசெண்டான ஒருத்தர் நம்மளை போய் இவ்வளவு பண்ணுறாங்களே, உங்களுக்கு கோபம் இருக்கும். 9 நாட்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே போகிறீங்க, இந்த 9 நாட்கள் போயிட்டு வந்தப்புறம் என்னுடைய கோபம் நியாயமா இல்லையா என்பதை உணர்வீர்கள். பாப்புலேஷன் எடுத்தால் இந்தியாவும் சைனாவும் தான், எந்த நாட்டிலையும் குழந்தை பெற்றுக்கிறதில்ல. அவங்களுடைய மென்டாலிட்டி, மனப்பான்மை வித்தியாசம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுள் கொடுக்குற வாழ்க்கை 70-80 ஆண்டுகள், இதை நம்ம சந்தோஷமாக கழிக்காமல் பிள்ளையை பெற்றுக்கிட்டு அந்த குழந்தை பாத்ரூம் போகுது, அங்கே போகுது, இதை பண்ணணும், நான் லண்டன் போகணும்னு நினைக்கும் பொழுது குழந்தைக்கு ஒரு ஜுரம் வந்துடும். இப்படி நம்ம குழந்தைகளை பார்த்து கொண்டே வாழ்க்கை நடத்தி நமக்காக கடவுள் கொடுத்த வாழ்க்கை நாம் வாழவில்லை. ஆனால் எங்கள் நாட்டில் ஒரு வசதி இருக்கிறது. ஒரு குழந்தை பெற்றுக்கொண்டால் கணவனுக்கும் மனைவிக்கும் சேர்ந்து 18 மாதம் விடுமுறை முழு சம்பளத்தோடு கொடுப்பார்கள். அவர்களுடைய சித்தாந்தம் என்னவென்றால் 5 நாட்கள் வேலை பார்க்கிறார்கள். வெள்ளிக்கிழமை நைட் வந்து எல்லாம் தெருவுக்கு வந்துடுறாங்க. எல்லாம் தெருவில் எல்லாம் ட்ரிங்க்ஸ்லாம் போட்டுக்கின்னு சனிக்கிழமை ஃபுல்லாக ஆடுறாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆடுறாங்க. ஆண் பெண் வித்தியாசமே கிடையாது.
வீக்கெண்ட்
எல்லாம் ஆடி முடித்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு போய் நல்லா தூங்கிட்டு திரும்பி திங்கக்கிழமை ஆஃபீஸுக்கு வந்துடுறாங்க. அதிகமாக மக்கள் படித்த நாடு நார்வே.
தனியாக இருக்கிறது.
அதிகமான தற்கொலை நடக்கும் நாடு நார்வே. 60 ஆண்டுகளில் நம்மளை விட அதிகமாக அனுபவிக்கிறார்கள். சீனியர் சிட்டிசன் ஆனவுடன் குறுகி போய்விடுவார்.
செட்டிநாடு டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நமது நேர்காணலில் வித்தியாசமான நிறைய நகரத்தார் ஆளுமைகளை இதுவரை சந்தித்து வந்திருக்கிறோம்.
நமது நகரத்தார் குலத்தினருக்கு வெளிநாடுகள் செல்வது என்பது மிகச் சாதாரணமான விஷயம். ஆதி காலம் தொட்டே காவிரி பூம்பட்டினம் காலத்திலிருந்தே நாம் தோணியில் வெளிநாடுகளுக்கு சென்று நிறைய பொருள் ஈட்டியதாக வரலாறை அத்தனை பேரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இன்று நம் நகரத்தார்களில் கிட்டத்தட்ட 94 நாடுகளுக்கு சென்று வந்த கண்டனூரை சேர்ந்த சுப்பிரமணியம் அண்ணன் அவர்களை சந்திக்கிறோம். கிட்டத்தட்ட அவர்கள் ஃப்ளைட் ஏறும்போது அவருடைய வயது 60. 14 வருடங்களில் 74 வருடம், அவருடைய 74வது வயதில் 94 நாடுகளுக்கு அண்ணனும் ஆச்சியும் சென்று வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் நகரத்தார்களில் 94 நாடுகளுக்கு சென்றவர்கள் என்று பார்த்தால் எனக்கு தெரிந்தவரை இவர்கள் என்று சொல்லலாம். இன்னும் அதிக நாடுகளுக்கு நிறைய பேர் சென்றிருக்கலாம் என்பது வேறு விஷயம். அவர்கள் 94 நாடுகளுக்கு சென்று வந்த அனுபவங்களை நம்முடைய செட்டிநாடு தொலைக்காட்சி நேயர்களுடன் இப்பொழுது பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் நீங்கள் வந்து உங்களோட நம்முடைய நேயர்கள்ட்ட அறிமுகப்படுத்திங்க.
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக செட்டிநாடு டிவி என்னை பேட்டி காண வந்த செட்டிநாடு டிவி அங்கத்தினருக்கும் இதனுடைய வாசகர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் வந்து கைலை சுப்பிரமணியன். அதாவது கைலாயம் வந்து நானும் மனைவியும் தம்பதி சமேதராக 10 ஆண்டுகளுக்கு முன்னர் சென்று வந்ததால் எனக்கு இந்த கைலை மணி என்ற பட்டத்தை கொடுத்தார்கள். என்னுடைய ஊர் வந்து கண்டனூர். கண்டனூரில் பெரிய சௌரி செட்டியாருடைய மகன் நான். என்னுடைய கோயில் வந்து மாத்தூர் கோயில், மணலூர் பிரிவு. நான் வந்து படிப்பு வந்து பிஎஸ்சி முடித்து அதன் பிறகு இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து வடநாட்டில் ஒரு 4-5 ஆண்டுகள் பணிபுரிந்து பிறகு சொந்தமாக என்னுடைய தொழிலை ஆரம்பித்தேன். சென்னையில் ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பித்து சுமார் ஒரு 15-16 தொழிலாளர்கள் வேலை செய்யும் அளவிற்கு கம்பெனியை வளர்த்து நல்ல விதமாக சம்பாதித்து வந்திருந்தேன்.
ஆச்சி, நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திங்க.
என் பெயர் மேனகா. நான் காரைக்குடியில் மேலக்கோட்டையார் வீட்டில் பிறந்தவள். பிஎஸ்சி முடித்துள்ளேன். இவர்களை திருமணம் செய்து கொண்டதால் எனக்கு இந்த அரிய வாய்ப்பு கிடைத்தது. உலக நாடுகள் 94 நாடுகளும் இவர்கள் மூலம் நான் அனுபவித்தேன். இது இறைவன் அருளால் எனக்கு கிடைத்த பாக்கியம்.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே எங்கேயாவது சுற்றிக்கிட்டே இருக்கங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுதும் வீட்டிலே தங்க மாட்டேன். உணவு நேரம் போக மற்ற நேரம் நண்பர்களுடன் எங்கேயாவது சுற்றி கொண்டே இருப்பேன். பிற்காலத்தில் நல்ல நிலைமைக்கு வரும்பொழுது உலகம் ஃபுல்லாக முழுவதும் சுற்றி பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆவல் ஏற்பட்டது. அதற்கு தோதாக எனக்கு வாய்த்த மனைவியும் அதே எண்ணத்தின் அடிப்படையில் இருந்தாள்.
அப்பொழுது என் மனைவி சொன்னால், ஒரு முறையாவது நாம் வந்து வாழ்க்கையில், அப்பொழுது நான் சற்று சிரமமான நிலையில் இருந்தேன், ஒரு முறையாவது ஆகாய விமானத்தில் ஏறி வெளிநாடு சென்று வர வேண்டும் என்று என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்று சொன்னால் அவர்.
சிங்கப்பூர்
இன்றைக்கு நான் 480 முறை
விமானத்தில்
ஏரோப்ளேன் ஏறி வெளிநாடுகள் போயிட்டு வந்திருக்கிறேன், இன்னும் போய் கொண்டிருக்கிறேன். இது அனைத்தும் இறைவனுடைய அருள் தான். பல நாடுகள் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரிந்த எல்லா நாடு, ஒரு உலகத்தில் ஒரு 260 270 நாடுகள், குட்டி குட்டி நாடுகள், 2 கிலோமீட்டர் அளவுள்ள நாடுகள் கூட இருக்கின்றன. அந்த மாதிரி நாடுகளில் சிலவற்றை தவிர்த்து விட்டு 101 நாடுகள் என்று மனதில் ஒரு தீர்மானம் பண்ணி அதற்காக ஒரு லிஸ்ட்டு போட்டு அதை 15 ஆண்டுகளில் அதை பூர்த்தி செய்வது என்ற எண்ணத்தில் ஆரம்பித்து தடையில்லாமல் 94 நாடுகளை நான் முடித்து விட்டேன் இந்த கடந்த 15 ஆண்டுகளில். எத்தனையோ அனுபவங்கள்.
நீங்கள் வந்து இந்த வெளிநாட்டு பயணத்தில் முதல் நாடு அப்படின்னு நீங்கள் தொடங்கினது எதுன்னு?
முதல் நாடு நான் என் நகரத்தாருக்கில்லை, அனைவருக்குமே பொதுவானது சிங்கப்பூர், மலேசியா.
சிங்கப்பூர்,
சிங்கப்பூர் மலேசியா போக வேண்டும் என்றுதான் அடிப்படைக்கு எல்லாருமே ஆசைப்படுவார்கள். அது இப்போ அதாவது ஜுஜுபிம்பாங்கள்ல, அந்த மாதிரி அது சிங்கப்பூர் நாடுகள் அது போனேன்.
சரி,
பிறகு வந்து தீர்மானமாக பண்ணி கொண்டு ஒரு லிஸ்ட்டு போட்டு ரொம்ப பிளான் பண்ணி பிளான் படியே போனோம்.
ஐரோப்பிய,
இந்த கடந்த 15 16 என்னுடைய 60 வயதுக்கு பிறகுதான் முதல் முறை தான் ஏரோப்ளேன் ஏறினேன்.
அப்புறம்
அந்த 60 வயசுக்கு பிறகு தான் 94 நாட்டுக்கும் போனீங்க.
ஆமாம், 60 வயசுக்கு மேலே ஆரம்பித்து 76 வயசுக்குள் 94 நாடுகள் முடித்தேன்.
94.
இன்னும் 6 நாடுகள் அடுத்த ஆண்டுக்குள் அதை முடித்து விடுவேன் என்று மனப்பூர்வமாக நம்புகிறேன். இறைவன் அருள் அருகிருக்கும் என்று எண்ணுகின்றேன்.
ஆனால் இப்போ இத்தனை நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, இதில் வந்து மறக்க முடியாத சுவாரஸ்யமான அனுபவம் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
அதாவது பல சம்பவங்களை சொல்ல வேண்டும். குறிப்பாக ஒன்றிரண்டு மனித நேயத்தின் அடிப்படையிலான சம்பவங்களை எதையேனும் சொல்ல வேண்டும் என்றால், ருமேனியா போயிருந்தோம். நாங்கள் ஒரு 16 பேர் போயிருந்தோம் ருமேனியாவிற்கு. 3 நாட்கள் தங்கியிருந்தோம். அதில் ஒரு நாள் வந்து ஈவினிங் டின்னர், ஒரு பெரிய ஹோட்டலில் ஒரு 500 பேர் தங்குற மாதிரி ஹோட்டலில் ஒரு பெரிய டின்னருக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. 9 9 சேராக போட்டு ஒரு ரவுண்ட் டேபிள் மாதிரி வச்சு பலகாரம் சாப்பாடு எல்லாம் பரிமாறினார்கள். நாங்கள் வந்து 16 பேர் போனோம். ஸோ 2 சீட் மட்டும் எனக்கு பக்கத்தில் காலியாக இருந்தது. நாங்கள் பேசிக்கொண்டு உணவு அருந்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு தம்பதியர் வந்தார்கள். வந்து இந்த சீட்டில் உட்காரலாம் என்று கேட்டதற்கு நான் அமருங்கள் என்று சொன்னேன். உட்கார்ந்த பிறகு அவர் எந்த நாடு என்று கேட்டார். நான் இந்தியா என்று சொன்னேன். அவர் இந்தியாவை பற்றி நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பித்து விட்டார். கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் எங்களை இந்தியாவை பற்றி விபரமாக கேட்டார். பலவற்றையும் சொன்னேன். அந்த சமயத்தில் எங்களுடைய கைடு தூரத்திலிருந்து ஒரு பெண்மணி தூரத்திலிருந்து வந்து ஒரு எக்ஸைட்டடாக, சுப்பிரமணியம் உங்கள் கூட பேசுகிற யாரும் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னா. எனக்கு எப்படி தெரியும், இந்த ஊரில் எனக்கு யாருமே தெரியாது. அவர் தான் இந்த நாட்டின் ஜனாதிபதி.
நாங்கள் உண்மையிலே அசந்து போனோம். நம் நாட்டில் இருக்கிற இந்த கவுன்சிலர்கள் அவர்களையெல்லாம் பார்த்து மயங்கி இருந்த காலத்தில் இப்படி ஒரு மனிதரும் அவருடைய மனைவியும் தாங்கள் யாரென்றே சொல்லிக்கொள்ளாமல் எங்களோடு பேசினது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி.
வந்த
பிறகு அவர்களோடு சேர்ந்து இணைந்து ஆடினோம், புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டோம். ரொம்ப நேரம் ஒரு நண்பரை போலவே இருந்தார். நான் எங்கேயுமே ஒரு ஜனாதிபதி வந்து முன்னெச்சரிக்கை இல்லாமல் யாரோடு இப்படி பேசுவது எனக்கு இன்னும் அது ஒரு வியப்பான ஒரு சங்கதியாக தான் இருக்கிறது. அதேபோல் இன்னொரு நாட்டுக்கு சென்றோம். நாங்கள் ஒரு 16-17 பேர் சேர்ந்து ரஷ்யாவுக்கு போய் அதன் பிறகு நான் பக்கத்தில் உள்ள கண்ட்ரிகளுக்கெல்லாம் சென்றோம். கடைசியாக டென்மார்க் என்ற நாட்டுக்கு சென்று அதன் பின் இந்தியா திரும்புவதாக எங்களுக்கு உத்தேசம். அதாவது நாளை அல்லது நாளை மறுநாள் கிளம்ப போகிறோம். அப்பொழுது எங்களுடைய வந்திருந்த குழுவில் வந்திருந்த ஒரு அம்மையாருக்கு ஈஸ்வரி என்று பெயர், இன்கம் டேக்ஸில் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆனவர். அவருக்கு திடீரென்று உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது. அங்கே வந்து அப்படியெல்லாம் உடனே டாக்டரை பார்த்தெல்லாம் சாதாரணமாக செய்ய முடியாது. அவர்கள் ஆதியோடு அந்தமாக அனைத்து டெஸ்ட்டுகளும் எடுப்பார்கள். அதெல்லாம் சரிப்பட்டு வராது என்று அவர்களை எங்களுடைய பஸ்ஸில் உட்கார வைத்துவிட்டு நாங்கள் ஃபுல்லாக எல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு மறுநாள் காலையில் 9 மணிக்கு ஃப்ளைட்டு, 5:30 மணிக்கு ஏர்போர்ட்டு புறப்பட்டு விட்டோம். அப்படி புறப்படும் பொழுது அந்த அம்மாவிற்கு ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு. எந்திரிக்க முடியல, நடக்க முடியல. அவங்கள தூக்கி ஒரு ஈஸி சேரில் வச்சு ஈஸி சேரை கொண்டு அந்த ஏர்போர்ட்டில் வந்துட்டோம்.
Wheel chair wheel chair
வந்த பொழுது அவங்கள்ட்ட ஈஸி சேரை அவங்கள கொண்டு ப்ளேனில் ஏற்றலான்னு சொல்லும் பொழுது ஏன் ஈஸி சேரில் எடுக்காதீங்கன்னு அங்கே இருக்கிற ஒருவர் கேட்டார்.
wheel chair
நாங்கள் உடம்பு சரியில்லை என்று சொன்னோம். உடனே அவர் கால் the doctor, உடம்பு சரியில்லை என்று டாக்டர் சொல்ல வேண்டும் அப்படின்னு டாக்டரை வரவழைத்து பார்த்தவுடன் டாக்டர் இமீடியட்டாக அட்மிட்டார், ஹாஸ்பிட்டலில் அவரை சேர்த்துருங்கன்னு சொல்லிவிட்டு அவர் எழுதி வச்சு போயிட்டார்.
admit
அவர்கள் உடனே அட்மிட் பண்ணிட்டார்கள். பக்கத்தில் அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல்லையே ஏர்போர்ட்டில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. நாங்கள் சொன்னோம், என்னங்க அவங்களுடைய பொருள்லாம் இருக்குது, அதெல்லாம் இங்கே வச்சுட்டு போங்க, நாங்கள் அனுப்ப மாட்டோம். எப்போ அனுப்புவீங்க? அவங்களுக்கு சீரான உடல்நிலை வந்த பிறகு தான் அனுப்புவோம்.
நடக்க வச்சு
சரி, நாங்கள் யாராவது ஒரு ஆள் தங்கலாமா? இல்லை, இங்கே யாரையும் நாங்கள் தங்க அலோவ் பண்ண மாட்டோம். அவர் பையனுக்கு ஊர்லேருந்து வரவழைக்கலாமா? மாட்டோம். அவர் வந்தாலும் தங்க முடியாது, நாங்கள் நல்லாக பார்த்துக்கொள்வோம் என்று எங்களை அனுப்பிவிட்டார்கள்.
வெளியில்
லிஸ்ட்டை கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். அந்த நாட்டில் இருந்தது 2 மணி நேரம், 2 நாள் தான். அந்த அம்மா ஒரு நாளில் கோமாவுக்கு போயிட்டாங்க. கோமாவுக்கு போனால் ஆரம்பகால கோமா, அதனால் வந்து சரி பண்ணி விடலாம் அப்படி என்று வார வாரம் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே வந்தார்கள். நாங்கள் சென்னைக்கு வந்து சுமார் 2 மாத காலம் அந்த அம்மையாருக்கு தேவையான அனைத்தையும் அந்த கவர்மெண்ட் இலவசமாக பண்ணியது.
ஃப்ரீ.
நாங்கள் தங்கியிருந்து 2 நாட்கள் ஒரு 500-1000 ரூபா தான் செலவு பண்ணியிருப்போம். ஆனால் 2 மாத காலமும் அந்த அம்மையாரை அருமையாக கவனித்து பிறகு எங்களுக்கு அறிவித்தார்கள், இப்பொழுது அவர்களுக்கு உடம்பு சரியாகிவிட்டது, ஆனால் அப்பொழுதும் அனுப்ப மாட்டோம், நடக்க வைத்து அனுப்புவோம் என்றார்கள். அதற்கப்புறமும் ஒரு மாதம் காத்திருந்து நடக்க வைத்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து நம்ம ஏர்போர்ட் வாசலில் விட்டாங்க.
இனிமேல் தான் கிளைமேக்ஸ். இதுவரைக்கும் வந்து அந்த கவர்மெண்ட் அவ்வளோ அருமையாக பார்த்துருந்தாங்க. இங்கே வந்த உடனே அவங்க பையனையும் கூப்பிட்டு கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணால், நோ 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 நோ, இந்த மெடிசன்லாம் இங்கே இந்தியாவில் கிடையாது, வெளிநாட்டில் வரவழைக்கணும். சரி வரவழைங்க, ஒரு 6 மெடிசன், ஒரு மெடிசன் வந்து 2500 ரூபா ஆகுனாங்க. சரி 4 மெடிசன் வாங்க. இல்லை இல்லை, அது ஒரு கேஸாக தான் வாங்க முடியும், கேஸுனால் கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா ஆகும், நீங்கள் 2 லட்ச ரூபா கட்டினீங்கன்னா நாங்கள் அதை இது வாங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மாவோட பையன் வந்து, ஐயா என்கிட்ட வந்து 2 லட்சம் 3 லட்சத்துக்குலாம் அவ்வளோ வசதி கிடையாது, எவ்வளவு தேவையோ அதை செய்கிறோம். இல்லை இல்லை நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய்டுங்கட்டாங்க. வேறு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். கிட்டத்தட்ட எல்லா ஆஸ்பத்திரிலையும் இதே போல் தான் பதில் சொன்னார் தவிர யாருமே சரியாக கவனிக்கவில்லை. இந்த அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறது, இங்கே கொண்டு வருது, அங்கே கொண்டு போகிறது, இது போல் 10 நாட்கள் அலைந்து அந்த அம்மா காலமாகிவிட்டார்கள்.
இவ்வளோ தூரம் பார்த்தோம்.
இதை நாங்கள் அந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்தேன். ஒரு நன்றிக்காக நீங்கள் அனுப்புகிறீர்கள், நன்றி, இப்பொழுது இந்த மாதிரி ஆகிவிட்டது. அப்போது அங்கிருந்து அவர் சொன்னார், நான் நினைத்தேன் இந்தியாவுக்கு நாங்கள் அனுப்ப மாட்டோம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் தான் விடாப்படியாக அனுப்ப சொன்னீர்கள், நன்காக வச்சு அனுப்பிச்சோம், இப்பொழுது காலமாட்டோம், என்ன செய்ய? ஆனால் this is what I expected, அப்படியே நடந்துச்சு. சரி, எல்லாம் இறைவன் அருள் என்று சொல்லிவிட்டார். ஃபின்லாண்டு என்ற ஒரு குட்டி நாடு, மிக குட்டி நாடு, ஆனால் நல்ல செழிப்பமான நாடு, குறைவான ஜனத்தொகை, மக்கள் வசதியாகவும் நன்றாகவும் இருக்கிறார்கள். அந்த நாட்டுக்கு சென்றிருந்தோம். அந்த நாட்டு கல்வி முறையை இன்று நம் நாடு பின்பற்ற ஆரம்பித்திருக்கிறது இந்த ஆண்டிலிருந்து. அவ்வளவு ஒரு அருமையான கல்வி முறை. பள்ளியில் ஆசிரியர் பாடம் சொல்லித்தரும் பொழுது மாணவன் ஜன்னல் வழியாக அங்கே போகிற ஒரு குருவியோ எதையோ ஒன்று பார்த்தால் ஆசிரியர் திட்டமாட்டார். உடனே பாடத்தை நிறுத்திவிட்டு அந்த குருவி பண்ணுவதை பார்த்து ரசிக்கிறாயா என்று கேட்பார். அந்த மாணவன் தலையை சொன்று ஆசிரியர் அந்த மாணவன் அழைத்து கொண்டு போய் அந்த மரத்துக்கு அருகில் வைத்து குருவிகளை பற்றி விளக்கம் சொல்லி பிறகுதான் வகுப்புக்கு அழைத்து வருவார். 7 வயது வரைக்கும் அவர்கள் படிப்பு கிடையாது. இதுபோல் பொது விஷயங்களையே சொல்லிக் கொடுப்பார்கள். மிகவும் சிறந்த கல்வி அமைப்பு உள்ள நாடு ஃபின்லாண்டு. இதை நான் வரும்பொழுது பலருக்கும் சொல்லியிருக்கிறேன். நமது நாடு இன்றைக்கு அதை பார்த்து அதிசயப்பட்டு சில பேரை அனுப்பி அந்த ஃபின்லாந்து நாடு கல்வி முறையை கற்றுக்கொண்டு இந்த ஆண்டு அதை இங்கே நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள். அவ்வளவு ஒரு அருமை நாடு. எங்கேயுமே மாணவர்களை மாணவர்களாக நாம் மாணவர்களை நம் நாட்டில் என்ன செய்கிறோம், அதை படி இதை படி என்று சொல்கிறோம். அங்கே அப்படி சொல்லுவதில்லை. உனக்கு என்ன பிடிக்கிறது அதை செய், அதை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன் என்று செய்கிறார்கள். அதனால் தான் மாணவர்கள் சிந்திக்கிறார்கள். அவ்வளவு சிறிய நாடு, அவ்வளோ வேலை அவ்வளோ வசதியாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த கல்வி முறை வந்து உலகத்திலே இன்றைக்கு அடித்து சொல்லலாம் சிறந்த கல்வி முறை அந்த சிறிய நாடு ஃபின்லாந்து நாடு தான். நியூசிலாந்து என்ற நாடுக்கு போனோம். அதாவது உலகத்தில் நான் போயிருந்த 93 நாடுகளில் மிகச் சிறந்த நாடு ஒரு 3 சொல்லு என்று நீங்கள் கேட்பீர்களே ஆனால் 3 நாடுகளில் மிக சிறந்தது நியூசிலாந்து, இரண்டாவது கனடா, மூன்றாவது சுவிட்சர்லாந்து.
94.
இது மூன்றும் என் மனதை விட்டு நீங்காத நிலை இருக்கின்றன. இந்த நியூசிலாந்து நாடுக்குள் எங்கு சென்றாலும் ஒரு கவிதை போல் இருக்கும். அவ்வளோ ஒரு சிறந்த நாடு. நாங்கள் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போய்விட்டு 15 நாட்கள் கழித்து நியூசிலாந்துக்கு ஃப்ளைன் ஏறினோம். அப்பொழுது அங்கே சொன்னார்கள், நியூசிலாந்து நாட்டுக்கு நீ எதை கொண்டு போனாலும் அவர்கள் தவறாக நினைக்க மாட்டார்கள். ஆனால் இந்த விதைகள், தாவரங்கள், விதைகள், இந்த சீட்ஸ் எல்லாம் கொண்டு போகக்கூடாது என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் என் மனைவி அதை சில ஆர்வத்தினால் சில சீட்ஸ்களை எடுத்து பொட்டியில் உள்ள புடவைக்குள் வைத்து மறைத்து விட்டார். நியூசிலாந்துக்கு போய் இறங்கிய பார்த்தால் எங்களுக்கே திடுக்கிட்டது. அங்கே செக்கிங் வந்து மனிதர்கள் அல்ல, நாய்கள், டாக்ஸ்.
நாய்
நாங்கள் 15 பேர் பொட்டிகளையும் அந்த நாய் சுற்றி சுற்றி வந்து கரெக்டாக எங்களுடைய பெட்டி அருகில் வந்து சத்தம் போட ஆரம்பித்து விட்டது.
ஆப்பிள்
உடனே மற்றவர்களை அவர்களை அனுப்பிவிட்டு எங்களை இழுத்து உள்ளே கூட்டி கொண்டு போய் ஃபுல்லாக பெட்டி கிட்டி பிரித்து கிரித்து கடைசியில் அந்த விதைகளை எடுத்து விட்டார்கள்.
விதை
என்ன விதைனா இருக்கு?
ஏதோ ஒரு சீட்ஸ். அதாவது நாங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே இருக்கிற விதைகளை கொண்டாந்து இங்கே வைப்போம்.
எடுத்துட்டு வருவேன்.
ஆனால் நம்ம சீசனுக்கு வராது.
சரி, ஆர்வத்தை
இருந்தாலும் ஆர்வத்தில் வைப்போம். 1 2 கொஞ்ச நாள் வரும். அதுபோல் உடனே அவர் அதை வந்து ரொம்பவும் சீரியஸாக எடுத்துக்கொண்டார்கள். நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறோமே, இதை அது மறைத்து ஏன் கொண்டு வந்தீங்க?
சாக்கு பிஸ்கெட்டு கொண்டு
ஐயா, வெறும் விதை தான், எங்களுக்கு அவ்வளோ சீரியஸாக தெரியலை, வெரி சாரி என்றோம். No no no, you will be fined for this அப்படின்னு சொன்னார். சார், எவ்வளோ ஃபைன் ஒன்று? கிட்டத்தட்ட நம்ம நாட்டு ரூபாயில் 50,000 ரூபா ஃபைன் போட்டாங்க.
ரெண்டு விதை.
ஆமாம். உடனே நான் வந்து உங்களுடைய தலைவரை பார்க்க வேண்டும், அதாவது யார் இன்சார்ஜோ அவர் கொஞ்சம் பார்க்கணுன்னா. சரி என்று கூட்டிக் கொண்டு போனார்கள். அவரை பார்த்தேன். அவர்கிட்ட சொன்னேன், ஐயா உண்மையிலே எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த வெளிநாடுகள் போன லிஸ்டெல்லாம் காமிச்சோன்னே அவர் கொஞ்சம் கோபத்தில் இறங்கிட்டார். ஓ, இவ்வளோ நாடு போயிருக்கீங்களா? ஓ, உண்மையிலே தெரியலை, இருந்தாலும் எங்கள் நாடு வந்து அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு இந்த தடவை மன்னிக்கிறோம், இந்த 50,000 நீ கட்ட வேணாம், ஆனால் நாங்கள் ஃபுல் லிஸ்ட்டு போட்டு ஒரு பிளாக் மார்க் ஊற்றி எங்கள் லிஸ்ட்டில் வச்சுடுவோம். இப்பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் லிஸ்ட்டில் எங்களுக்கு ஒரு பிளாக் மார்க் ஊற்றி இந்த மாதிரி நகை விதைகளை எங்களை அறியாமல் எடுத்து சென்றார்கள், மன்னித்தோம், இன்னொரு முறை வந்தால் இரட்டை மடங்காக உங்களுக்கு தண்டனை வழங்கப்படும் சொன்னார்.
இனிமே வந்தால்
நாங்கள் ஏன் இன்னொரு தூரம் போகிறோம்? ஒரு 2 மணி நேரம் அலைக்கழித்து விட்டு கடைசியில் எங்களை விட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நண்பரே, உங்களுக்கு என் மேல் இப்பொழுது மிகவும் மிகுந்த கோபம் இருக்கும். ஏன்னா இவ்வளோ படித்து ஒரு டீசெண்டான ஒருத்தர் நம்மளை போய் இவ்வளவு பண்ணுறாங்களே, உங்களுக்கு கோபம் இருக்கும். 9 நாட்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே போகிறீங்க, இந்த 9 நாட்கள் போயிட்டு வந்தப்புறம் என்னுடைய கோபம் நியாயமா இல்லையா என்பதை உணர்வீர்கள் அப்படின்னு நம்ம சாந்தமாக பேசி எங்களை அனுப்பிச்சார். உண்மையிலேயே வேறு நாடுகளில் வந்து இதெல்லாம் ஒன்றும் பார்க்க முடியாது. இந்த நாட்டில் ஒரு கொசு கூட பார்க்க முடியல.
எல்லா நாடும் எங்கேயுமே ஈ எல்லாம் இருக்காது, எல்லா நாடும் சுத்தமாக இருக்கும், வேறு ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும். இந்த நாட்டில் ஒரு கவிதை, இந்த நாட்டின் எந்த மூலையை முடுக்க சென்றாலும் ஒரு கவிதை போல் இருக்கும். உண்மையிலேயே அசந்து போனேன். அவர் சொல்ல நியாயம்தான். இப்படி இருந்தால்தான் அந்த நாடு முன்னேற முடியும். எல்லோரையும் இலவசமாக விட ஆரம்பித்தார்கள் என்றால் அந்த நாட்டுடைய நிலைமை பாழாகும். முக்கால் பகுதி நாடு அங்கே வந்து அமைதியாக இருக்கிறது, எதுவும் இல்லாமல். இன்னும் 1,00,000 பேர் போய் சம்பாதிக்கலாம், அப்படி உள்ள ஒரு நாடு. ஆனால் அவர்கள் எங்களுக்கு தேவையில்லை என்கிறார்கள். எதுவும் தேவையில்லை, முக்கால் பங்கு இடம் நிலம் அப்படியே இருக்கட்டும். நாங்கள் கொஞ்சம் பேர் அமைதியாக சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துறதுக்கு இதை விட சிறந்த ஒரு வழியோ வாய்ப்போ கிடையாது. அதனால் நாங்கள் அப்படி தான் இருப்போம் என்றார்கள். அந்த 9 நாடுகளும் அந்த நாட்டை எங்கே சென்றாலும் அவ்வளவு அருமையாக இருந்தது. ஸோ நியூசிலாந்து தான் என்னுடைய பார்வையில் ஒரு சிறந்த நாடு Tour போவதற்கு என்று நினைக்கிறேன். நியூசிலாந்தை பற்றி மேலும் சில விஷயங்கள் சொல்கிறேன். அங்கே வந்து ஒரு உள்ளூரிலே ரோட்டோரியா என்ற ஊரிலிருந்து கிரைஸ்ட் சர்ச் என்ற அதனுடைய கேபிட்டலுக்கு நாங்கள் ஆகாய விமானத்தில் நாங்கள் 15-16 பேர் புறப்பட்டு போனோம். அது ஒரு மணி நேரத்தில் அந்த இடத்தை அடைந்து விடலாம். நாட்டிலிருந்து ஒரு 10 நிமிஷம் பூமியின் மேல் பறந்து, பிறகு ஒரு 40 நிமிடம் கடலின் மேல் பறந்து அந்த மறுபகுதிக்கு செல்வார்கள். அப்பொழுது காலை சுமார் 9 மணி. பிளேன் புறப்பட்ட உடனே எல்லாருமே ஒரு மாதிரி தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாதாரணமாக ட்ரிங்க்ஸ் வரும், வராதனால ஏன் வரவில்லை யோசித்தேன். நான் முழித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த ஏர் ஹோஸ்டஸ்ஸு மேலும் சில அதிகாரிகள் அங்கும் இங்கும் பரபரப்பாக பிளேன் இந்த மூலைக்கு அந்த மூலைக்கு சென்று கொண்டிருந்தார்கள். உடனே நான் எழுந்து முன்னால் போய் கேட்டேன். அந்த ரிசர்வ் ஏர் ஹோஸ்டஸ் இல்லை இல்லை நீங்கள் பேசாமல் உட்காருங்க அப்படின்னா. இல்லை நான் சும்மா இருந்து பார்க்குறேன், என்ன நடக்குது பார்க்குறேன். இல்லை, பிளேனுடைய கதவில் ஒரு குண்டூசியில் 10ல் 1 மடங்கு ஒரு சிறிய துவாரம் விழுந்து விட்டது. துவாரம் என்றால் கண்ணுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு சிறிய துவாரம் விழுந்து விட்டது. அதனால் என்ன பண்ணுறது, காற்று உள்ளே வர ஆரம்பித்து விடும். கொஞ்ச நாள் ஆச்சுன்னா துவாரம் பெருசாகி இன்னும் வந்ததுன்னா பிளேனுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். எப்படி யார் முடிவு எடுப்பாங்க? பைலட் தான் முடிவெடுக்கணும். பைலட் உடனே ஒரு முடிவெடுத்தார். இப்பொழுது புறப்பட்டு 15 நிமிடம் ஆகிவிட்டது, துவாரம் பெரிதாகக்கூடிய நிலைமை வந்துவிட்டது. இன்னும் 40 நிமிடம் போகிறதை விட திருப்பி வாபஸ் 15 நிமிடம் போய் இறங்கி விட்டோம்னால் அதற்குள் வந்து ஒரு குண்டூசியுடைய முனை அளவு தான் ஓட்டை பெருசாக இருக்கும், நம்ம போய் சேர்ந்துடலாம் இப்படின்னு உடனே முடிவெடுத்து உடனே ஃப்ளைட்டை ரிட்டர்ன் பண்ணாங்க. ரிட்டர்ன் பண்ணி வந்து இறங்கிட்டோம், கிரைஸ்ட் சர்ச்சில் இறங்கிட்டோம். எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க. இறங்கி முடித்த உடனே அவரே சொன்னார், நல்லதாக போச்சு, இனிமேல் எல்லாம் ரிப்பேர் பண்ணி ஒரு 4 ஹவர்ஸ் அவங்க மறுபடியும் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு எல்லாம் வெளியே போய் ஹாலில் உட்கார சொன்னாங்க. எல்லாம் ஹாலுக்கு வந்தோடனே நம்ம வந்தவர் எல்லாரும் என்ன இந்த ஹாலு, இந்த போர்டு, இந்த டிராயிங் எல்லாமே நம்ம கிரைஸ்ட் சர்ச்சில் ஏறணுமே, அங்கே இருந்த மாதிரியே இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, எப்படி ஒரே மாதிரி ஏர்போர்ட் இருக்க முடியும் என்று சொன்னவுடன் நான் சொன்னேன், இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்ததுன்னா எல்லாரும் ஒருத்தங்க ஐயாப்பா, ஒருத்தர் இயேசு, ஒருத்தர் அல்லாவேன்னு ஜனங்களுடைய பதட்டத்தையும் அதையும் அப்பொழுதுதான் நான் பார்த்தேன்.
எல்லாம் ப்ரேயர் பண்ண
சில ஒரு 4 மணி நேரம் கழித்து போனேன். அங்கே நிறைய வெந்நீர் ஊற்றுக்கள் அதெல்லாம் நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் கருப்பாக தான் இருக்கும், முட்டைத்தோல் தான் கருப்பாக தான் இருக்கும். அதெல்லாம் அந்த நாட்டில் எவ்வளவோ சொல்லுவாங்க அந்த நாட்டை பற்றி.
நிறைய
ஒரு முறை ரஷ்யாவுக்கு சென்று விட்டு அதை ஒட்டியுள்ள பல நாடுகளுக்கு சென்றோம். அப்பொழுது நார்வே என்ற நாட்டுக்கும் சென்றோம். நார்வே உங்களுக்கு தெரிந்திருக்கும், சூரியன் இரவு 12 மணிக்கு உதிக்கும் நாடு அது நார்வே. எப்பொழுது ராத்திரி 9-10 மணிக்கு கூட ரோட்டில் நீங்கள் புஸ்தகம் படித்து கொண்டே போகலாம். அப்படி உள்ள ஒரு நாடு. அந்த நாட்டில் சுமார் 10 மாத காலம் குளிரும் பனியுமாகத்தான் இருக்கும். ஸோ வாழ்க்கையை மக்கள் அனுபவிக்கிறார்கள். வயதான பிறகு அவர்களுக்கு எந்த ஒரு துணையும் கிடையாது. யூரோப்பிய நாடுகளில் பொதுவாக பார்த்தீங்கன்னா
ஐரோப்பிய நாடு.
குழந்தை பெற்றுக்கொள்வதெல்லாம் மக்கள் அங்கே அவ்வளவு ஆர்வம் காண்பிப்பது இல்லை. சில நாடுகளில் ஜனத்தொகை குறைந்து கொண்டே வருகிறது. இந்தியா இல்லாமல் ஒரு பிறிதொரு காலத்தில் இந்த உலகம் இயங்காது என்ற நிலைமைக்கு உலகம் போய்கொண்டிருக்கிறது. பாப்புலேஷன் எடுத்தால் இந்தியாவும் சைனாவும் தான். எந்த நாட்டிலையும் குழந்தை பெற்றுக்கிறதில்ல. அவங்களுடைய மென்டாலிட்டி, மனப்பான்மை வித்தியாசம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுள் கொடுக்குற வாழ்க்கை 70-70 ஆண்டுகள், இதை நம்ம சந்தோஷமாக கழிக்காமல் பிள்ளையை பெற்றுக்கிட்டு அந்த குழந்தை பாத்ரூம் போகுது, அங்கே போகுது, இதை பண்ணணும், நான் லண்டன் போகலாம் நினைக்கும் பொழுது குழந்தைக்கு ஒரு ஜுரம் வந்துடும். இப்படி நம்ம குழந்தைகளை பார்த்து கொண்டே வாழ்க்கை நடத்தி நமக்காக கடவுள் கொடுத்த வாழ்க்கை நாம் வாழவில்லை. உங்கள் குழந்தையும் அதே போல் வாழாது, அவன் குழந்தையை தான் நினைப்பான். அப்படி இருப்பது தவறு என்பது எங்கள் எண்ணம். ஆனால் உங்கள் நாட்டில் நீங்கள் வந்து குடும்ப பாங்காக இருக்கிறீர்கள் என்றெல்லாம் சொல்லுகிறீர்கள். இந்த நாடுகளில் வந்து ரோட்டில் இப்போ நீங்கள் பார்த்தால் ஒரு ஆணையும் பெண்ணையும் பார்க்கலாம். அவர்களோட கணவன் மனைவி என்று சொல்ல முடியாது. ஒரு ஆணும் பெண்ணும் மட்டுமே நீங்கள் பார்க்கலாமே தவிர நிறைய குழந்தை குட்டிகள், பெரியவர்கள், வயதானவர்கள் இப்படி கலந்து போவதெல்லாம் எங்கள் நாட்டில் பார்க்க முடியாது. அப்பொழுது அந்த எங்கள் வண்டி ஓட்டிக்கு வந்த ஒரு டிரைவர் சொன்னார், சார் நான் வந்து ஒரு பிலோ ஆவரேஜ், எனக்கு அவ்வளவு படிப்பு அறிவு கிடையாது, எப்படி சம்பாதிக்கணும் வழின்னு தெரியல, ஏதோ டிரைவர் வந்து வாழ்க்கையை ஓட்டுறேன். ஆனால் எங்கள் நாட்டில் ஒரு வசதி இருக்கிறது. ஒரு குழந்தை பெற்றுக்கொண்டால் கணவருக்கும் மனைவிக்கும் சேர்ந்து 18 மாதம் விடுமுறை முழு சம்பளத்தோடு கொடுப்பார்கள். நான் யோசித்தேன், இதுபோல் 5 குழந்தை பெற்றுக்கொண்டோம் என்றால் 5 × 18 90 மாதம். கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான சமயத்தில் முழு பணத்தையும் சம்பாதித்து விட்டு ஒதுங்கி இப்போ கை செலவுக்கு டிரைவராக இருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். யாரும் குழந்தை பெற்றுக்கல. எவ்வளவோ ஃபெசிலிட்டி தரான் கவர்மெண்ட்டு, இன்சென்டிவ் தரான், யாரும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. எதுக்கு குழந்தை பெற்றுக்கணும்? அவர்களுடைய சித்தாந்தம் என்னவென்றால் 5 நாட்கள் வேலை பார்க்கிறார்கள். வெள்ளிக்கிழமை நைட் வந்து எல்லாம் தெருவுக்கு வந்துடுறாங்க. எல்லாம் தெருவில் எல்லாம் ட்ரிங்க்ஸ்லாம் போட்டுக்கின்னு சனிக்கிழமை ஃபுல்லாக ஆடுறாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆடுறாங்க. ஆண் பெண் வித்தியாசமே கிடையாது.
வீக்கெண்ட்
எல்லாம் ஆடி முடித்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு போய் நல்லா தூங்கிட்டு திரும்பி திங்கக்கிழமை ஆஃபீஸுக்கு வந்துடுறாங்க. நான் உடனே கேட்டேன், சரி இது போல் ரைட்டு, 60 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன செய்வீர்கள்? சிரமமான வாழ்க்கை தான். நாங்கள் 2 பேரும் ஒதுங்கி விடுவோம். நார்வே, இது நார்வே என்ற நாடு.
இந்த நாடு நார்வே.
நாங்கள் இப்போ எப்பொழுதும் பனி உள்ள நாடு. வருடத்தில் 8-9 மாதம் பனியாக தான் இருக்கும். வீட்டு கதவை திறக்கவே முடியாது. நானும் என் மனைவி மட்டும் வீட்டுக்குள்ளேயே வாழ்க்கை நடத்துவோம். கடுமையான வாழ்க்கை. ஒரு நேரத்தில் எங்களில் இருவரில் ஒருவர் தவறி விடுவார். அவர் இறந்து விட்டால் அடுத்தவர் தற்கொலை பண்ணிக்கொள்வார். அதிகமாக மக்கள் படித்த நாடு நார்வே.
தனியாக இருக்காது.
அதிகமான தற்கொலை நடக்கும் நாடு நார்வே. என்ன செய்வோம்? இருவரில் ஒருவர் பிரிந்து விட்டோம் இயற்கையாக. அப்போ மற்ற ஒருவர் என்ன செய்வது? ஒரு 4 நாள் 5 நாள்கள் பைத்தியமே பிடித்து விடும், சூசைட் பண்ணி பாருங்கள். நம்ம நாட்டுக்கும் மற்ற நாடு வித்தியாசம். எந்த ஒரு ஃபேமிலி லைஃபுமே இல்லாத ஒரு நாடு. 60 ஆண்டுகளில் நம்மளை விட அதிகமாக அனுபவிக்கிறார்கள். சீனியர் சிட்டிசன் ஆனவுடன் குறுகி போய்விடுவார். இது வந்து மேலை நாடுகளில் பல நாடுகளில் நான் இதை பார்த்திருக்கிறேன். நார்வே என்ப நாடு மிகவும் பனி மிகுந்த நாடு என்பதால் அங்கு மக்கள் அடுத்தவர்களை பற்றி சிந்திப்பதே கிடையாது. ஒருவர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுகிறார் 10 வருடம், அவருடைய நண்பரும் 10 வருடம் ஒர்க் பண்ணுகிறார். அவர் ஒரு நாள் அவரை கூப்பிட்டு, இந்த நண்பர் எங்கே தங்கியிருக்கிறார் என்று கேட்டால், எனக்கு அது தெரியாது, என் ஆஃபீஸில் ஒரு நண்பர், அவர் எங்கே இருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது, நாங்கள் அந்த மாதிரி ஆராய்ச்சிகள் பண்ணுவதும் இல்லை என்று சொல்கிறார். அப்பொழுது நார்வேயில் ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணியவர் அவருடைய இல்லத்தில் இறந்து விட்டார். அவர் இல்லத்தில் தனியாக இருக்கிறார், மனைவி இல்லை, இறந்து விட்டார். வெளியே ஒரு பெரிய போஸ்ட் பாக்ஸ் இருக்கிறது. போஸ்ட்மேன் வந்து போஸ்ட் பாக்ஸில் போஸ்ட்டை போட்டுவிட்டு போகிறான். இதுபோல் கடந்த 2 மாதம் அது குளிர் பிரதேசமும் பனி பிரதேசமும் இருந்தால் அவருடைய உடலில் எந்த ஒரு துர்நாற்றம் எதுவுமே இல்லை. அவருக்கு வந்த கடிதங்களை பார்க்க வழி இல்லை, ஏனென்றால் அவர் இறந்து விட்டார். இது போஸ்ட்மேன் வந்து யாரும் யாரை பற்றியும் சிந்திப்பதே இல்லை. அந்த போஸ்ட் பாக்ஸை ஒரு 3 மாதம் போட்டுவிட்டு அதற்கு பிறகு கடிதம் போட இடமில்லாததால் அவன் சென்று போஸ்ட் மாஸ்டர் சொல்கிறான், அந்த வீட்டில் 3 மாதம் எடுக்கலைன்னு. அதுக்கப்புறம் போஸ்ட் மாஸ்டர் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸை போய் பார்த்து எல்லாத்தையும் எடுத்துட்டால் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறார். பாருங்கள், தனிமை என்பது எவ்வளவு கொடுமை என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். அவர்கள் உணரவில்லை, உணர்ந்தவர்கள் உணர்ந்தவர்களுக்கு சொல்லவில்லை.
2
அப்படி இருந்த ஒரு நாடு அது நார்வே நாடு. பிரிதிருமுறை நாங்கள் சென்ற நாடு ரஷ்யா. நாம் மனதில் என்ன சில நாடுகளை பற்றி என்ன கற்பனை பண்ணுகிறோமோ அது அங்கு சென்றால் வித்தியாசமாக இருக்கும். அதை நான் ரஷ்யாவில் உணர்ந்தேன். என்னை பொறுத்த ரஷ்யா ஒரு ஏழ்மையான நாடாகத்தான் தோன்றுகிறது. மக்கள் எல்லாம் பிழியப்படுகிறார்கள்.
சராசரி வயது ரஷ்யாவில் 58 தான் என்பதை நினைக்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. காரணம் என்றால் ஒரே உணவு தான். இந்த லோஃப் என்பார்கள், முறுக்கின மாதிரி ஒரு பிரெட் இருக்கும், அதை வந்து லோஃப் என்று சொல்வார்கள். அதை பிரெட்டிலே ஒரு லோ குவாலிட்டி உள்ள பிரெட்டு தான். அந்த நாட்டில் உள்ள மக்களில் 80% மக்கள் அதைத்தான் சாப்பிடுகிறார்கள் மூன்று வேளையும். அந்த நாட்டு மக்களை பிழிந்து அங்கே இராணுவம் ஆட்சி. அதனால் வெளிநாடுகளில் உள்ளவர்களுக்கு ரஷ்யாவை பற்றி நிறைய தெரியவில்லை.